ரோபோ சங்கரின் குடும்பத்திற்கு ஸ்டாலின் செய்த மிகப்பெரிய உதவி, கண்ணீரில் குடும்பத்தினர். அதாவது திரைப்பட நடிகர் ரோபோ சங்கர் திடீரென உயிரிழந்த சம்பவம் தற்போது ஒட்டுமொத்த தமிழகத்தையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. வெறும் நாற்பத்தி ஆறு வயதேயான இவர் திடீரென மரணமடைந்த விஷயம் பலரையும் அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. மேடை நிகழ்ச்சிகளில் தோன்றி பாடி பில்டிங் மூலமாக பிரபலமாக மாறிய இவர் அதன் பிறகு காமெடி மூலம் தமிழ் சினிமாவுக்குள் நுழைந்தார். அப்படி நுழைந்த இவர் குறுகிய காலத்திலேயே மிகவும் பிரபலமடைந்தார். இவரது காமெடி என்பது தமிழக மக்களை வெகுவாக கவர்ந்தது. வடிவேல், விவேக் போன்ற அளவுக்கு காமெடியில் உச்சம் தொடவில்லை என்றாலும் இவரது காமெடிகள் அனைத்தும் மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்புகளை பெற்றது. இவரின் பாடி லாங்குவேஜ் மற்றும் இவர் பேசும் தோரணை என்பது மக்களிடையே ஈர்ப்பை ஏற்படுத்தியது. அதனாலேயே இவருக்கு படங்களில் வாய்ப்புகளும் ஒரு கட்டத்தில் குவிந்தது. அப்போதுதான் திடீரென அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு சினிமாவிலிருந்து வெகு நாட்களாக விலகி இருந்தார். சில நாட்கள் கழித்து மிகவும் ஒல்லியாக காணப்பட்டார். அப்பொழுது அவருக்கு மஞ்சள் காமாலை ஏற்பட்டுள்ளது என்று செய்திகளும் பரவின. அதை உறுதி செய்யும் விதமாக மஞ்சள் காமாலை நோய் ஏற்பட்டவர்கள் உடல் மெலிந்து போவார்கள். ஆகவே ரோபோ சங்கருக்கு உடல் மெலிந்து காணப்பட்டதால் அவரும் மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார் என்றும் கூறி வந்தனர். கிட்டத்தட்ட எண்பது முதல் தொண்ணூறு கிலோ இருந்த ரோபோ சங்கர் அந்த மஞ்சள் காமாலை நோய் வந்த பிறகு நாற்பது முதல் ஐம்பது கிலோவாக மாறிவிட்டார். பந்தளவிற்கு இருந்த அவரின் எடை பாதியளவும் குறைந்துவிட்டது என்றும் சொல்லப்பட்டது. அதன் பிறகு அவரது உடல்நிலையை கருத்தில் கொண்டு இவரை அவரது குடும்பத்தினரும் குறிப்பாக அவரது மனைவி ரோபோ சங்கரை பொத்தி பொத்தி பாதுகாத்து வந்தார். அதாவது மஞ்சள் காமாலை நோய் வந்ததாக சொல்லப்பட்டதற்கு பிறகு அவர் படங்களிலும் அதிகமாக நடிக்கவில்லை. உடல் நிலையில் அதிக கவனம் செலுத்தினார். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டும் படங்களில் நடிக்கத் தொடங்கியிருந்தார். இது போக அவ்வப்போது தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று நகைச்சுவையாக பேசி வந்தார். இந்த நிலையில்தான் படப்பிடிப்பில் இருந்த இவர் திடீரென மயங்கி விழுந்ததாகவும் அதன் பிறகு அவசர அவசரமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட இவர் அங்கேயே சிகிச்சை பலனின்றி மரணமடைந்ததாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. மேலும் இவருடைய மரணம் என்பது எப்படி நடந்திருக்கும் என்று மருத்துவர்கள் அவர்களுடைய கருத்துக்களை கூறி வருகின்றனர். அதாவது அவருடைய மரணம் என்பது கல்லீரல் பாதிக்கப்பட்டதால் ஏற்பட்டிருக்க வாய்ப்பிருக்கிறது என்றும் கூறுகின்றனர். மஞ்சள் காமாலை வந்துவிட்டாலே கல்லீரல் பாதிப்பு அதிகமாகிவிடும். அதே சமயம் ஆரம்பத்திலேயே இவரது மஞ்சள் காமாலை நோய் கண்டுபிடிக்கப்பட்டு அவருக்கு சிகிச்சை செய்யப்பட்டு விட்டதாகவும், ஆனால் அதற்கு பிறகு மது போன்ற விஷயங்களை துளி கூட தொடக்கூடாது என்றும் மருத்துவர்கள் கூறியதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த நிலையில் அவர் தற்போது தான் மீண்டும் குணமாகிவிட்டோம் என்று நினைத்து கொண்டு அவர் மதுவை தொட்டதால் தான் அவருக்கு இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது என்று பலரும் கூறி வருகின்றனர். கல்லீரல் பாதிப்பு என்பது மிகப்பெரிய விஷயம், அதனை குணப்படுத்துவது என்பதும் சாதாரண விஷயமல்ல என்று மருத்துவர்கள் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் அவர் இறந்த பிறகு அவருடைய மனைவியும் மகளும் கதறிக்கொண்டு அழுவது பலரையும் சோகத்தில் ஆழ்த்தி உள்ளது. இந்த நிலையில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட அவரது உடலுக்கு திரை பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள் என்று பலரும் குவிந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தி வந்தனர். குறிப்பாக துணை முதல்வராக இருக்கும் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதல் ஆளாக வந்து அஞ்சலி செலுத்தி சென்றார். அது மட்டுமின்றி அவருக்கு மஞ்சள் காமாலை நோய் ஏற்பட்ட போது அவருடைய சிகிச்சைக்காக பல லட்சங்களும் செலவழித்ததாக கூறப்படுகிறது. அவரது குடும்பத்தினர் அவருடைய சிகிச்சைக்கு செலவழித்த தொகை அனைத்தும் கடனாக வாங்கப்பட்டது என்றும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. ரோபோ சங்கரின் மரணத்திற்கு பிறகு அவரது சிகிச்சைக்கு செலவழிக்கப்பட்ட அந்த தொகைக்கான கடன்களை அனைத்தும் முதல்வர் ஸ்டாலினே கொடுக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது தொடர்பாக ரோபோ சங்கரின் குடும்பத்தினரிடம் முதல்வர் ஸ்டாலின் போனில் தொடர்பு கொண்டு பேசியதாகவும் சொல்லப்படுகிறது. முதல்வர் ஸ்டாலின் செய்த இந்த உதவியை பலரும் பாராட்டி வருகின்றனர். ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.